நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் R S K V YouTube channel.
உங்கள் அனைவருக்கும் எங்கள் R S K V T V சேனலின் அன்பு வணக்கங்கள். இந்த புத்தகத்தின் பெயர் ஏடு. இந்த புத்தகத்தை எழுதியவர் திருமதி க அம்பிகா அவர்கள். இந்த புத்தகத்தை வாசிப்பவர் நான் உங்கள் திருமதி ரமா சதீஷ்குமார். இந்த ஆடியோவை உங்களுக்கு வழங்குவது உங்கள் R S K V T V channel. நீங்கள் ஏடு என்ற புத்தகத்தில் உள்ள பகுதி இரநூற்றி நாற்பத்தி ரெண்டு வரை கேட்டு இருப்பீர்கள். அதனைத் தொடர்ந்து இந்த வாரத்தில் பகுதி இரநூற்றி நாற்பத்தி மூன்று கேட்போம். பகுதி இரநூற்றி நாற்பத்தி மூன்று. திருஷ்டி கழிக்க பூசணிக்காயை பயன்படுத்துவது சரியா? திருஷ்டிக்கும் பூசணிக்கும் சம்பந்தம் இல்லை. அந்த காலத்தில் மனது பக்குவம் அடைய பல நடைமுறைகள் இருந்தன. அவற்றை மேலோட்டமாக பார்த்தால் முட்டாள்தனமாக தெரியும். நம்பி கடைபிடித்தால் விருப்பம் ஈடேறும், மனம் திருப்திப்படும், நிச்சயம் பலன் கிடைக்கும். பூசணிக்காயில் சதைப்பற்று அதிகம், நீர் சத்து நிறைந்தது. இதில் மஞ்சள் மற்றும் சுண்ணாம்பு தடவும் போது பூசணியில் உள்ள நீருடன் சேர்ந்து சிவப்பு நிறமாகிவிடும். சிவப்பு நிறம் மற்றவரின் கண்களை எளிதில் கவரும். ஒருவர் இவன் இப்படி வசதியாக இருக்கிறான் என்று பொறாமை எண்ணத்துடன் நம்மை பார்க்கும்போது அவன் கண்ணியில் சிவப்பு நிற சதைப்பற்றுள்ள பூசணிக்காய் ப கண்ணில் பட்டால் அவன் மனம் மாறிவிடும். அதாவது பார்க்க அருவருப்பாக உள்ள பூசணியை பார்க்கும்போது அவன் கண்கள் அதை பார்க்காமல் வேறு எதையாவது நோக்கும். அப்போது அவன் மனம் அப்பூசணியை பற்றிய சிந்தனையில் இருக்கும். பொறாமை எண்ணம் மாற்றப்படும். அவன் திருஷ்டி நம்மை தாக்காது. சிலர் பூசணியை உயிரினமாக கருதி மஞ்சள் சுண்ணாம்பு தடவி தெய்வத்தையின் முன் வைத்து வழிபடுவர், காவு கொடுப்பர். ஆக தடுமாற்றமின்றி செயல்பட பூசணிக்காய் பலி பயன்படுகிறது. மனம் சார்ந்த சிந்தனையில் தெளிவு பெறுவது ஆன்மீகம், அறிவு சார்ந்த ஆன்மீகத்துடன் இணைந்தது. எனவே பகுதி இருநூற்றி நாற்பத்தி மூன்று இத்துடன் நிறைவு பெற்றது. இனி அடுத்த வாரம் புதன்கிழமை மற்றொரு பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் திருமதி ரமா சதீஷ்குமார். வணக்கம்.